பாரத மக்களுக்கு வணக்கம். தமிழக மீடியாக்கள்லாம் நாங்கள் ஆர்எஸ்பி மீடியா தான், ஒரு தலை பட்சமாக தான் நாங்கள் செய்தி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வெளிப்படுத்தியிருக்காங்க. எந்த விஷயத்துலையும் கேட்குறீங்களா? ஆந்திர பிரதேஷ் பதவியேற்பு விழாவில் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை உள்துறை அமைச்சராக இருக்கிற திரு அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு ஒரு முப்பது செகண்ட் வீடியோ ஒன்று அவர் பேசியிருப்பார். அது வைரலான உடனே இங்கே தமிழக மீடியாக்கள்லாம் அவர் மிரட்டப்பட்டார், அது ஒரு தமிழராக இருந்து ஒரு குஜராத் மிரட்டலாமா, தமிழக பாஜகக்குள்ள உட்கட்சி பூசலா, அண்ணாமலை அவர்களை வந்து எதிர்த்து கருத்து சொன்னால அமித்ஷா அவர்கள் வந்து மிரட்டினாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாக்களும் அதை செய்தியாக்கினாங்க. ஏன் விவாத பொருளாக கூட ஆக்கினாங்க. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அமைச்சர், முக்கியமாக திமுகவில் முக்கிய புள்ளின்னு சொல்கிற திரு கே என் நேரு அவர்கள் வந்து லால்குடியில் ஒரு அரசு விழாக்காக போகிறப்ப அவரோட ஃபேஸ்புக் கீழே அந்த தொகுதியோட எம்எல்ஏ திமுகவை சேர்ந்தவர் தான், அவர் போட்டிருக்காரு, லால்குடி சட்டமன்ற தொகுதியோட சேர்ந்த எம்எல்ஏ அவர்கள் வந்து இயற்கை எய்தினால அந்த இடம் வந்து காலியாக அறிவிக்கப்பட்டதுன்னு அவரே அந்த ஃபேஸ்புக் கீழே வந்து நேரு அவர்கள் பதிவில் கீழே போடுறார். எந்த அளவுக்கு இது உட்கட்சி பூசலாக இருக்கும்? ஒரு எம்எல்ஏ அவரே போடுறாரு அப்படின்னா இதை பற்றி ஊடகங்கள் எங்கேயாவது பேசுனுச்சா, இல்லை ஏதாச்சும் விவாதம் நடத்தினுச்சா? இது ஒரு முறை தானா? இல்லை. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி பார்த்துருப்போம், இதே கே நேரு அவர்களுக்கும் அங்கே இருக்கிற திரு திருச்சி சிவா அவர்களுக்கும் அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு. திருச்சி சிவா அவர்கள் வீடை வந்து கே நேரு ஆதரவாளர்கள் வந்து போய் தாக்கினாங்க. அதை பற்றி ஏதாவது பேசினாங்களா? இதுக்கும் முன்னாடி இங்கே சென்னையில் பரந்தாமன் அப்படிங்கிற திமுக எம்எல்ஏ அவர்கள் வந்து அவரோட ஆஃபீஸ் வந்து காலி செய்யப்பட்டிருக்கு. அதற்கு அவர் தனது எக்ஸ் தளத்தில் என்ன போட்டிருந்தார்னா, நன்றி சேகர் பாபு அவர்களே, இந்த காலி செய்ததுக்கு காரணம் நீங்கள் தான் எனக்கு தெரியும் சொல்லி அவரோட தலைவரான மு கருணாநிதி அவர்கள் சொன்ன ஒரு வாசகத்தை போட்டிருந்தார். எந்த அளவுக்கு திமுகக்குள்ள உட்கட்சி பூசல் நிறைய ஒரு இன்னொன்று வீடியோ நம்ம பார்த்துருப்போம். திரு மஸ்தான் அவர்கள் வந்து ஒரு விழாவில் பேசுகிறப்ப அந்த மைக்கை வந்து பொன்முடி அவர்கள் வந்து பிடுங்குறதும் அங்கேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஆகும். இப்படிலாம் பொது வெளியில் மீடியா முன்னாடியும் அப்படி சண்டை போடுற எதெல்லாம் தமிழக மீடியாக்கள் எதுவுமே பேசலை. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் அவர் கூப்பிட்டு என்ன பேசினாருங்கிறது இங்கே இருக்க யாருக்குமே தெரியாது. குறிப்பாக தமிழக மீடியாவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க தான் ஹிந்தி போட கேங் ஆச்சுல. அதற்கு எந்த அளவுக்கு பேசினாங்க. இப்படி பொது வெளியில் இருக்கிற இதுக்கு அதுவும் ஒரு எம்எல்ஏ வந்து போட்டிருக்காரு, இதுக்கு வாய் மூடி மௌனியாக இருக்காங்க. இதுக்கு பேர் தான் நம்ம தமிழக மீடியாக்களை தொடர்ந்து சொல்கிறோம் ஆர்எஸ்பி மீடியான்னு. சரி, இரண்டாவது செய்தி நம்ம ஒன்று பார்ப்போம்.
திமுக அப்படின்னாலே இப்போ இப்போன்னு இல்லை, ஆரம்பித்த காலத்துலேருந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஆபாச பேச்சு கொண்ட கட்சி அப்படிம்பாங்க. அதை நிரூபணம் ஆகிட்டே இருக்குது. இப்போ கூட நம்ம சொல்லவே வேணாம், ஆபாசம்னாலே இப்போ திமுகவில் பேச்சாளர் மிகப்பெரிய அதற்கு கோல்டு மெடலே தரலாம் திரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அரெஸ்ட் ஆகி வெளியில் வந்த உடனேயே திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களை கொச்சையாக பேசினார். இப்போ திருப்பியும் திருப்பியும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் உள்துறை அமித்ஷா அவர்களையும் ஒருமையில கொச்சையாக பேசியிருக்கார். சரி, இது ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ராகுல் காந்தி அவர்களை வந்து ஒரு வழக்கில் வந்து சொன்னாங்களே, ஒரு ஹேபிச்சுவலாக பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு, அது மாதிரி ஒரு வந்து தொடர்ச்சியாக அவர் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஆனால் கைது செஞ்சு வந்தும் இப்படி அவர் பேசுகிறாரு. அதை திமுக மேடை போட்டே கொடுக்குதுன்னா இதை என்ன சொல்ல வராங்க? இவங்க தான் பெண்ணியத்தை போற்றுறவங்களா? இவங்க தான் பெண்ணுரிமை பற்றி பேசுகிறவங்களா? இவங்க தான் முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வாங்கி தர போகிறவங்களா? இல்லை இவங்க தான் பெண்கள் அரசியலுக்கு வரணும், அவங்க உயர்ந்தாதான் நம்ம முதல்வர் அவர்களே சொல்லியிருக்கார், பெண்கள் எந்த அளவுக்கு வந்து சமூகத்தில் உயர்றாங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்மளோட நாடு உயரும்னு. இப்படி தான் அவங்க உயர்த்துறாங்களா? ஆனால் இதுக்கெல்லாம் வாய் திறக்காத திரு கனிமொழி அவர்கள் வந்து மணிப்பூருக்கு வாய் தந்தாங்க. எந்த காரணமானா இருக்கட்டும், உங்களோட கொள்கை வேறையா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், ஆனால் ஒரு பெண்ணை அப்படி கொச்சையாப்படுத்துறாங்களே, ஒரு சக பெண்மணியா அரசியல்வாதியா ஒரு ஒரே ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? இப்பேற்பட்ட நீங்கள் தான் பிஜேபி கவர்மெண்ட்டை மணிப்பூர் விஷயத்தில் மௌனமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் இந்த விஷயத்தில் எப்படி மௌனமாக இருக்கீங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து சரி ஒரு தடவை பேசினார், ரெண்டு தடவை பேசினாரா? உங்கள் ஆட்சியே ஐயோ எல்லாருமே கொந்தளிக்கிறாங்களே, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு அவர்களேருந்து தொடர்ந்து பாஜகவில் இருக்கிற அரசியல் பெண் தலைவர்களை கொச்சையாக படுத்தி பேசுனதால வைரல் ஆகுதே, வேற வழியே இல்லாமல் கைது பண்ணி மீண்டும் வெளில வந்து இப்படி பேசுகிறாரு, அதுக்கு கூட நீங்கள் இப்படி மௌனமாக இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு பெண் சார்ந்து பேசுகிற விஷயத்தில் பெரிய ஒரு கேள்விக்குறியும் சந்தேகத்தையும் எழுப்புது. அதுவும் ஒரு மன வருத்தத்துக்கு என்னென்னா, நீங்களும் ஒரு பெண் அரசியல்வாதி அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மன வருத்தம். இந்த இரண்டு விஷயத்தையும் தமிழக மக்கள் புரிஞ்சாலே தெரியும் திமுக எப்படிப்பட்ட கருத்து சுதந்திரம் உள்ள கட்சி, மீடியாக்களை எப்படிலாம் வந்து தன் கைக்குள்ளே வச்சிருக்காங்கிறது தெரியும். ரெண்டாவது, திமுகவில் இருக்கவங்க எப்படிலாம் பெண்ணியத்தை போற்றுவாங்க, இதுதான் அவங்க பெண்களுக்கு வளர்ச்சியில் உறுதுணையாக இருக்கவங்க, குறிப்பாக கனிமொழி அவர்களும். நன்றி, வணக்கம்.